வணக்கங்க. முதல்ல இந்த சேனலை கிளிக் பண்ணி பார்த்ததுக்கு நன்றி. இன்றைய ராசி பலன்கள், மாத ராசி பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள் கிடைத்திட இந்த சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் சிம்பிளை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க.
வணக்கங்க. கன்னி ராசியா நீங்கள்? உத்திர நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்கள், ஹஸ்தம் சித்திரை 1, 2 பாதங்களில் பிறந்த கன்னி ராசிக்காரர்கள் பிரசித்தி கொண்ட குடும்பத்தில் பிறந்தவர்கள். இந்த ராசிகளின் குணம் எப்படி இருக்கும், யாருடன் கூட்டு சேரலாம், என்னென்ன தொழில் செய்யலாம், மன வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. இரக்க குணம் உள்ளவர்கள் நல்ல நடவடிக்கைகளை இவர்களிடம் எதிர்பார்க்கலாம். சிறிது காலம் கஷ்டங்களை அனுபவித்தாலும் பின் வயதில் அதிக பணம் சம்பாதிக்கும் திறமை பெற்றவர்கள். வேலை தொழிலில் நேர்மையும் கண்ணியத்துடனும் செயல்படுவார்கள். தப்பு நடந்துவிட்டால் அதன் மூல காரணத்தை கண்டுபிடித்து குறை தீர்க்கும் ஆற்றல், முறை தவறி நடப்பதை சுட்டி காட்டுவார்கள். ஆன்மீகத்தில் நாட்டமும் பிறர் நலன் பேணும் பெருந்தன்மையும் உடையவர்கள். எக்காரியத்திலும் எந்த தொழிலிலும் சிறந்த ஞானத்தை பெற்றிருப்பார்கள். தான தர்மங்கள் செய்வதிலும் தன் நிலையை மறந்து பிறருக்கு உதவி செய்வதிலும் விருப்பம் உள்ளவர்கள். எதையாவது சாதிக்க வேண்டும் என்ற மன ஏக்கம் நிரம்ப பெற்றவர்கள். சிறு விவகாரங்களையும் பெரிதுபடுத்துவாங்க. குழப்பம், பரபரப்பு, தகுதி இல்லாதவற்றை வெறுக்கும் குணம் போன்றவையும் இருக்கும். கன்னி ராசிக்காரர்களை உறவினர், நண்பர்கள் எளிதில் ஏமாற்றி விடுவார்கள். எனினும் எதிர்காலத்தில் சிறப்பான மன வாழ்க்கையை பெறுவார்கள். சிலருக்கு தாய்மாமன் ஆதரவு மிகுந்த நன்மை தரும். எண்ணங்களை மனச்சிதைவுக்கு உட்படுத்தாமல் மனதை ஒருமுகப்படுத்துவதில் கடமையை கண்ணியமாய் இருப்பதில் வல்லவர்கள். இவர்களுக்கான தொழில் என்னென்ன என பார்ப்போம். மருத்துவத்துறை, கட்டிடத்துறை, நகைக்கடை, நீதித்துறை, உணவகம், கடற்படை, டிராவல் ஏஜென்சி, கலைத்துறை, அறிவுபூர்வமான செயல்பட வேண்டிய தொழில், பொதுநல தொண்டு, பத்திரிகை, கால்நடைகள் சம்பந்தமான துறையில் விற்பனையில் லாபம், இவைகள்லாம் இவங்களுக்கு பொருத்தமான தொழில். இவர்கள் எந்த ராசியுடன் கூட்டு சேரலாம்? கடக ராசியினர் பொருத்தமானவர்கள். தனுசு ராசியுடன் நெருக்கமாக பழக்கம் வைத்துக் கொள்ள வேண்டாம். மீன ராசினரை குருவாக ஏற்றுக்கொண்டால் அறிவு முன்னேற்றம் பெறலாம். வேலை சம்பந்தமாக மீன ராசினர் உதவி செய்வார்கள். கும்ப ராசியிடம் மானசீக அன்பை பெறலாம். ரிஷபம், மகரம், கன்னி ராசினரும் தங்களுக்கு பொருத்தமானவர்கள் ஆவார்கள். மன வாழ்க்கை எப்படி இருக்கும் எனில், கன்னி ராசிக்காரர்களுக்கு அமையும் துணைவர் தெய்வ பக்தி, நகைச்சுவையாய் பேசுபவராகவும் இருப்பார். எந்த நிறமாக இருந்தாலும் அழகானவராகவும் இருப்பார். குரு பகவான் நவாம்சத்தில் சுபகிரகங்களின் வீட்டில் இருந்தால் மிக சமீபத்தில் வரன் கிடைக்கும். பாவகிரகங்களுடன் வீட்டில் இருந்தால் பிறந்த ஊரை விட்டு தூரமான இடத்தில் வரன் அமையும். வலுவான சுபகிரகம் அருகில் இருந்தால் வாலிப திருமணம் நடைபெறும். செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்து 6ஆம் இடத்திலோ 8ஆம் இடத்திலோ 12ஆம் இடத்திலோ இருக்க சனி பார்வை பெற்றால் கலப்பு திருமணம் நடைபெறும். கன்னி ராசிக்காரர்களின் குணநலங்களையும் தனித்தன்மையும் பார்த்தோம். மீண்டும் நல்ல பதிலோடு சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.